Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு தான். ஆடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க எஸ்பிஓ பற்றி மட்டும்தான் இந்த வீடியோ. என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னடா இந்த ஒரு ஈகிளோட படத்தை போட்டு எஸ்பிஓன்னு போட்டு சும்மா அப்படியே மாஸ்க் காட்டி தர்றாங்களே அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். உண்மையிலேயே வந்து ஒரு 8 மாதம் போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த டைட்டிலும் கூட. இன்னைக்கு டைட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, விடாக்கண்டன் Vs கொடாக்கண்டன் போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக நம்ம எஸ்பிஓ லீவ் விட்டுருந்தாங்க, எது எதுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் அலைஞ்சிருக்காங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்டுகளுக்கெல்லாம் அலைஞ்சிருக்காங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ஜாப்பில் அதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர், அதாவது இருக்க இடத்துல நம்ம சம்பாதிக்கணும். வெளியே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட கிடைக்கிற ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ அந்த டைமில் வந்து நம்ம ஏதாவது ஒரு இன்கம் மந்த்லி ஆனால் எக்ஸ்ட்ராவாக வருமானம் வந்துச்சுன்னா ஏதோ நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குன்றதுக்காக தான் அந்த ஒரு ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருப்போம். அதுக்கு வந்த இடர்பாடுகள் எல்லாம் ரொம்பவே அதிகம். ஏன்னா எல்லாமே நோட்டீஸ் போர்டில் A to Z கேட்டிருக்கோம், என்னென்ன இஷ்யூ போயிட்டுருக்குது, எதனால் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இப்போது இந்த ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, எஸ்பிஓ க்ளோஸ் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய பேர் வேறு விதமாகலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு தெரியும் எதுக்காக லீவ் விட்ருக்காங்க, என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்குது, அப்ரூவல் வந்துடும் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோவும் கூட விடாக்கண்ணன் அதுக்கு ரொம்ப பொருத்தமானவர் நம்மளுடைய Shankar sir and Rajesh sir. இவங்க 2 பேர் மட்டும் தான் சொல்லுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, அட்மின் டீம் பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் கூட நம்ம ஒரு விஷயத்தை அடைஞ்சே தீருவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக போராடுறது வந்து அந்த போராட்டம்ன்றது வந்து நிறைய பேர்த்துக்கு இல்லை. ஆனால் நம்ம சார்ந்திருக்க அந்த எஸ்பிஓ கம்பெனியை பொறுத்தளவுக்கு இந்த விடாக்கண்டன் சொல்கிறவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக, அதாவது லீவு இவ்வளோ விட்டுருக்கோம், நம்மளை திட்டுவாங்களே அப்படின்ற அந்த ஒரு, அதாவது லேட் ஆகுது. ஆனால் நம்ம மக்களுக்கு அதெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு புரியாது. ஆனாலும் கூட நோட்டீஸ் போர்டில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமோ எல்லாம் தெளிவாக கிளியராக, தப்பே இருந்தாலும் சரிதான், இதனால டிலே ஆகுது சொல்கிறவங்க சொல்லிட்டே இருக்கட்டும் அப்படின்னு விடாமல் நோட்டீஸ் போர்டில் நேற்று பார்த்துருப்பீங்க. அத்தனை ஆன்லைன் ஜாப் எஸ்பிஓவை தவிர அத்தனை ஆன்லைன் ஜாப் பண்ணுறவங்களுக்கும் பெருத்த இதின்னு தான் சொல்லுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஒரு அப்ரூவலுக்கான ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் பிளான் பண்ண, அதாவது மக்களுக்கு உண்டான அந்த ஒரு பார்ட் டைமுக்கு உண்டான வருமானத்தை கரெக்டாக அந்த வேலையை கொடுத்து சம்பளமும் கரெக்டாக கொடுத்துருக்கீங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே, நீங்கள் தாராளமாக ரன் பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதோட சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, அது அப்படியே இமேஜாக நம்ம நோட்டீஸ் போல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படிங்க, இதெல்லாம் எப்படி சும்மா வந்துடுமா, போராடாமல் எதுவும் வந்துடுமா என்ன? அதெல்லாம் கிடையாது. ரொம்ப விடாமுயற்சி. அதுக்கு தான் இன்றைக்கி இந்த டைட்டிலும் வச்சேன். நிறைய விஷயங்கள் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு கம்பெனி க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏமாற்றணும்னு நினச்சா பணத்தை, மக்களோட பணத்தை கொடுத்துட்டு போக மாட்டாங்க. மாறா அவங்க வந்து யாருமே வந்து இந்த கம்பெனியில் இப்போ ட்ரெயினர் அண்ட் அட்மின் டீமில் இருக்கவங்க, ராஜேஷ் சார் முதற்கொண்டு எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா என்னவா இருக்காங்க, ஒரு மல்டி மில்லியனியர் கிடையாது, பெரிய பணக்காரங்களாம் கிடையாது. எல்லாம் அடிமட்டத்துலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு ஜாப்பை உருவாக்கணும் அப்படின்னு வந்தவங்க. அதுவும் நம்மளுக்குன்னு ஒரு வெப்சைட்டு நிறைய இல்லீகலாக போல் எல்லாமே லீகல் ப்ராசஸாக போயிட்டுருக்கிறதுனால தான் இவ்வளோ டிலே ஆச்சு. ஓப்பன் ஆயிடுச்சு, அவ்வளோதான், அப்பாட அப்படின்ட்டு பெருமூச்சு விட்டு இப்போ தான் இன்றைக்கி நைட் ஆடியோ வரும், நோட்டீஸ் போல் எல்லாம் கேட்கலாம். ஏன்னா நிறைய பேர் மக்களோட பணத்தை, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை நம்பி தான் கம்பெனி ரன் பண்ணுறாங்க. ஒரு ஆன்லைன் ஜாப்பில் ஒரு கட்டத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வந்துச்சு, நமக்கு தேவையான பணங்கள் வந்துருச்சுன்னா ரைட் போதும் அப்படின்ட்டு கம்பெனியை இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி கம்பெனி நம்மளுடைய எஸ்பிஓ கிடையாது. இதுக்கு மேலே நியூ ஜாயினர்ஸ் எதுவும் தற்போது கிடையாதுன்னு இருக்காங்க. இனி வர காலங்களில் எல்லாமே வந்து மாறப்போகுது, ஸ்டாண்டர்ட் இன்கம் வரப்போகுது. எல்லாமே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. இல்லைன்னா நீங்களும் ஒர்க் பண்ண முடியாத கட்டத்துக்கு போயிடுவீங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சு ஒர்க் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நைட்டு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வரும். இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக தான் போட்டேன். அவேர்னஸ்னால் வந்து அவங்க சாதாரணமாக அந்த உங்களுக்கே நல்லா தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் கவர்மெண்ட் சைட்லேருந்து வர்ற ஒரு சர்டிஃபிகேட்டு இல்லை ஒரு சைனை வாங்கணும்னா எவ்வளோ தூரம் அலையணும், எவ்வளோ லேட் ஆகும் அப்படின்ட்டு நெகட்டிவ் தாட் பேசுகிறவங்கள பற்றி நம்ம பேசவே வேண்டாம். அவங்க அந்த ஒரு மைண்ட் செட்டில் உள்ளவங்க வேண்டாம், அவங்கள பற்றியே பேச வேண்டாம். நம்ம எஸ்பிஐ ஒர்க் பண்ணுறவங்க இனிமேல் மாதம் ஒரு 10,000 to 20,000 30,000 அந்த ரேஞ்சில் சம்பாதிக்கக்கூடிய வேலைகள் வரப்போது. அந்த வேலைகளை எப்படி பண்ணி சம்பாதிக்கலாம்னு மட்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ ஒரு சின்னதாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் போட்டேன். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி. Thank you.